நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கிற இதோட தொடர்ச்சியாக தான். ஸோ நம்மளுக்கு வந்து இப்போ ஆப்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ண வேண்டிய ஆப்ஷன்ஸ் வந்து X Y Z, all of the above, none of the above, இதுதான் வந்து ஆப்ஷன்ஸ். இப்போ நான் எக்ஸை சூஸ் பண்ணுறேன் அப்படின்னா என்னென்னா, ஒரு தேர்வு பண்ணுறேன், இதை பண்ண போகிறேன் அப்படிங்கிறது. ஸோ ஒரு முடிவு எடுக்கிறேன். ஸோ அந்த முடிவுனாலே என்னென்னா க்ளோஸ் பண்ணுறோம், அந்த சாய்ஸை க்ளோஸ் பண்ணுறோம். எக்ஸை சூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, இப்போ இட்லியா தோசையா பூரியா வடையா what ever it is அப்படிங்கும்போது இட்லி அப்படின்னு சூஸ் பண்ணிட்டாலே என்னென்னா, நம்ம அதுக்கு மேலே வந்து நம்ம அந்த இடத்துல முடிவு எடுக்க வேண்டிய இது கிடையாது. ஸோ நம்ம டிசைட் பண்ணிட்டோம்னாலே மற்றது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக ரிஜெக்ட் ஆகிடும். அதாவது நம்ம ஒன்றை செலக்ட் பண்ணிட்டா மற்றதெல்லாம் ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ இப்போ நம்ம ஒன்றை செலக்டே பண்ணாமல் தள்ளி போட்டுகிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அது ப்ரொகாஸ்டினேஷன் பிரச்சனை கிடையாது. இந்த மற்றதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணுறதுனால வரக்கூடிய லாஸை நம்மளால் தாங்க முடியுமாங்கிற ஒரு டவுட்டு தான்.